காலை வணக்கம் தினம் மதுரை நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பணிமனை மகிழ்ச்சியோடு திறக்கப்பட்டு அதிமுக தேமுதிக கூட்டணி மிக சிறப்பாக இருக்குது நாங்க போராட்டத்தான் மக்கள் எழுச்சி என்னுடைய தொண்டர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் நிர்வாகிகள் தேசிய முற்போக்கு திராவிட கலந்துடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் அதே போல எஸ்பிபி ஆயுர்வே பார்வை விளக்கு புதிய கூட்டணி கட்சிகளாக தொண்டர்கள் நிர்வாகிகள் மிக சிறப்பாக எழுச்சியாக செயல்படுறாங்க மக்களுக்கு அந்த இடத்துல வரவேற்பு இருக்குது தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு நாற்பது இடங்கள் என்று சொன்னால் கூட நம்ம ஒரு இருபது இடங்களுக்கு மேலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார் நாற்பது இடத்துல நாங்கள் வெற்றி பெறுவோம் அதாவது இருபது இடத்துல குறைச்சு அதாவது தமிழ்நாடு பொறுத்தளவுக்கு ஒரே அளவுதான் தான் அதனால இப்போ ஆளை சிறப்பாக எங்கள் பக்கம் ஏன்னா எங்களுடைய நாங்கள் என்னென்ன சாதனை செஞ்சோம்னு சொல்கிறோம் என்ன செய்ய போறோம் சொல்கிறோம் மக்கள் விரும்பி கேட்குறாங்க இந்த வரி இந்த நாடாளுமன்றத்திற்குள்ள எங்களுடைய வேட்பாளர் நிச்சயமாக அனைவரும் பற்றி உருவாக கூட்டணி பங்கு சார் தொடர்ந்து நீங்கள் பாஜக வெளியே வந்த பின்னாடியும் கள்ள கூட்டணி சொல்லி முதலமைச்சர் சொல்லிட்டே இருக்காரு எதனால சொல்றாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அவரை தான் கேட்கணும் ஏங்க ஒரு கட்சி இருக்குது இது வரைக்கும் இப்படி யாருமே பேசுனது கிடையாது தமிழகத்தில் எத்தனையோ கட்சி இந்தியாவில் எத்தனையோ கட்சி இருக்கு அவ்வளோ போது தேர்தல் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு கூட்டணி அமைக்கிறாங்க அப்புறம் கூட்டணி விருப்பம் இல்லைனா கூட்டணியிலேருந்து வெளியேறாங்க அது அந்தந்த கட்சியோடையும் விருப்பம் ஆனால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து கூட்டணியிலேருந்து விலகி வந்த பிறகு வேண்டும் வேண்டிய திட்டமிட்டு இன்றைய இன்றைக்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் ஒரு உதயணி ஸ்டாலம் தொடர்ந்து எங்கள் மீது அவ்வளோ ஒரு பிரச்சாரத்தை செஞ்சிருக்கிறார் என்ன காரணம் தெரியல தோல்வி பயத்தின் காரணமாக தான் இப்படி பேசுவார் என்று எங்களுக்கு சந்தேகம் இருப்பது மாநில அரசாங்கத்தை விமர்சனம் செய்யக்கூடிய அளவுக்கு மத்திய அரசாங்கத்தை பற்றி எடப்பாடி பண்ணி சார் அவ்வளோ பேச மாட்டேங்கிறேன் அதாவது ஒன்று புரிஞ்சுக்கணும் ஒரு கூட்டணியில் கடைசி வரைக்கும் கடைசியில் வந்தோம் வெளியில் வந்த பிறகு என்னத்துக்கு பேசுவீங்க ஏங்க திமுக மாதிரி நாங்கள் இல்லைங்க அண்ணா திமுகங்கிறத கூட்டணி தர்மத்தை கடைப்பிடிக்கிற கட்சி நாங்கள் வெளியில் வந்த பிறகு நீ தவறு செஞ்ச உடனடியாக கேட்போம் கூட்டணிங்கிறது ரெண்டு பேரும் சரி சமமாக போட்டிட்டு இருப்போம் எங்க கூட்டையில தேசிய முற்போக்கு தேவட கலை இருக்குது நாங்கள் ரெண்டு பேர் இருந்துகிட்டு இருக்கிறோம் நாங்கள் அதுலருந்து வெளியில் வந்துடுறோம் அப்புறம் தான் பேச வேணும் அதுக்கு முன்னே பேசுனா அது அதுதான் தவறு கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே உள்ளடி வேலை செய்கிறாங்கன்னு அர்த்தம் அது திமுக வந்த கலை அண்ணா திமுக அப்படி அல்ல எங்களை நம்பி கூட்டணி சேர்கின்றவள் யாராக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நாங்கள் விசுவாசமா இருப்போம் அதுலருந்து பிரிஞ்சு வந்த பிறகு நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு பாதிப்பு அடையக்கூடிய திட்டங்கள் எது வந்தாலும் எதிர்ப்போம் முறியடிப்போம் யாரு தேர்தல் தெரியும் மக்கள் தானே வாக்களிக்கிறாங்க இவரா வாக்களிக்கிறாரு இவரு பட்டன் அமுத்துறா இருந்தா அவர் ஜெயிப்பாரு நடக்காது முத அவர் ஜெயிக்கிட்டோம் அப்புறம் மற்றது சர்வதேச கருத்து யார் செய்யறா தேசிய ஊடகங்கள்லாம் சொல்லுங்க தேசிய ஊடகங்கள் பார்க்கலாம் ஊடக நம்பர் தான் மதுரையில பாருங்களேன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அமோகமா வேண்டும் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான பிரச்சாரத்தை கற்பனையை நீங்கள் வெளியிட்டு உண்மை நிலை களத்தில் அப்படி அல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கூட்டணி மிக அபரிதமான வெற்றியை தமிழ்நாடு முழுவதும் பெறும் பாண்டிச்சேரியிலும் பெறுவோம் உலகம் கோட்டை இடைத்தேர்தலும் பெறுவோம் தேர்தல் தேர்தல்ல செலவு பண்றது பணம் தான் நான் மக்களை வேட்பாளர் நிக்கல அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க ஏங்க இதெல்லாம் அவருடைய சொந்த பிரச்சனைங்க எனக்கு பணம் இருக்குதா இல்லையா எனக்கு எப்படி தெரியும் என்னுடைய பிரச்சனை கேட்டா நான் சொல்லுவேன் சார் நீங்க இருக்கிறீங்க உங்களுக்கு கேட்டா எனக்கு தெரியுமா அது மாதிரிதான் அவருக்கு பணம் இருக்குதா இல்லையானா அவருக்கு தான் தெரியும் நீங்க அவரை பார்த்து கேளுங்க இந்த கேள்வியா அவர்கிட்ட அதுக்கு அதுக்குன்னு பதில் கிடைக்கும் எங்கிட்ட கேட்டா நான் என்ன சொல்ல முடியும் பணம் இருக்குதா இல்லையா செலவு பண்ண முடியா பண்ண முடியாது ஒண்ணுதான் நீங்களும் எல்லாருக்கும் சமந்தான் ஜனநாயக நாடுங்க ஜனநாயக நாட்டுல இவர் பெரியவர் அவர் பெரியவர் மக்கள் யார் பெரியவர் நினைக்கிறாரோ அவருதான் பெரியவர் ஆக ஒரு அஞ்சு ஓபன்லாங்க ஓப் பண்ணி சொல்ல நிக்கிறாங்கறீங்க அப்படின்னு அவர் எல்லாம் தகுதி இல்லாதவரா இந்த வேட்பாளர் நானுக்கு தகுதி இருக்கிறவா தேர்தலில் நிக்கிறாரு அருமை இது அவருடைய கருத்து நீங்க அவரைத்தான் கேட்கணும் அவர் இணைந்து பணியாற்றுறாரா தனிந்து பணியாற்றாரா இது அவரிடம் கேட்கின்ற இணா எனக்கு என்ன தெரியும் அவரை பத்தி யாரையும் பெருந்தன்மையோட இருக்கக்கூடிய ஒரு எடப்பாடி பண்ணிச்சாமே ஓப் பண்ணிச்சாலும் தன்னுடைய தவறுகளை உணர்ந்து

மக்களுடைய மனம் மாற்றம் மாறிவிட்டது இன்றைக்கு தொழில் அதிபர்கள் பணக்காரர் தான் இன்னும் அவசியம் சாதாரண குடிமகன் கூட தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற ஒரு வாய்ப்பை தமிழ்நாட்டு வாக்கா பெருமக்கள் கொடுக்குறாங்க அது அண்ணா வாக்க பொருமக்கள் கொடுக்கிறாங்க முன்னேற்ற கழகத்தில் அதை வெற்றிகரமாக நாங்கள் செயல்படுத்தோம் அனைத்து